இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது ஆண்டவர் நம்மை விசுவாசத்தில் வளர அழைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமுக்கு நூறு வயதிலே ஈசாக்கை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை சோதித்தார். நீ உன் ஏக சுதனை எனக்கு பலியிடுவாயாக என்று கேட்டார். ஆபிரகாம் தாமதிக்காமல் அதிகாலமே ஆயத்தப்பட்டான். இரண்டு வேலைக்காரர்களை தன்னோடு கூட சேர்த்து கொண்டான். தன்னுடைய குமாரனை அழைத்தான். மூன்று நாட்கள் பிரயாணம் மோரியா மலைக்கு குமாரனை அழைத்து செல்வதற்கு முன்பதாக நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு திரும்பி வருவோம் என்று சொன்னான். விசுவாசத்தில் பலப்படுகிற அனுபவம், விசுவாசத்தில் வளருகிற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இருவருமாய் கூடி பேசிக்கொண்டு போகிறார்கள். குமாரன் தகப்பனை பார்த்து, பலிக்கான எல்லாம் ஆயத்தமாயிருக்கிறது, பலி செலுத்தும்படியான ஆட்டுக்குட்டி எங்கே என்று சொன்ன மாத்திரத்திலே அப்பொழுதும் ஆபிரகாம் சொல்லுகிறார், கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். ஒருவேளை பலிபீடத்திலே தன்னுடைய மகனை கிடத்தின பின்பு கத்தியை வாங்கின போது தேவதூதன் சொன்னார், உன் பிள்ளையாண்டானுக்கு கெடுதி ஒன்றும் செய்யாதே என்று சொன்ன மாத்திரத்திலே ஆபிரகாம் திரும்பி பார்க்கிறார். அங்கே முட்களுக்குள்ளே ஒரு கடா சிக்கி கிடப்பதையும் அதை தனது மகனுக்கு பதிலாக பலி செலுத்துவதையும் குறித்து நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இங்கே ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்தது மாத்திரமல்ல, அவன் விசுவாசத்திலே அனுதினமும் வளருகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். பார்த்துக் கொள்ளுவார், கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்துக் கொள்ளப்படும், யெகோவாயீரே எல்லாம் பார்த்துக் கொள்வீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாமும் விசுவாசத்தில் வளரும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே உறுதியாய் காணப்பட, விசுவாசத்திலே வல்லவர்களாய் காணப்பட, விசுவாச பட்டியலிலே இடம் பிடிக்க எங்களுக்கும் கிருபை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்கள் நடுவிலே உங்களோடு கூட இந்த அதிசயங்களை காண பண்ணுவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென்.